ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரப்பொரி செய்யலாங்க. ஃப்ரெஷ்ஷான பொரிங்க. பாருங்கள், எடுத்தால் உடையுது. இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. நான் ஒரு படி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, நம்மளே செக்கு போட்டது. பொரிக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும். இப்போ 5 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா செவந்து வரட்டுங்க. பூண்டு செவந்து வந்துருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. வேர்க்கடலை வறுத்ததுங்க. பொட்டுக்கடலைங்க. நல்லா எண்ணெயிலே வறுபட்டுருச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகாத்தூளுங்க. உப்பு கொஞ்சங்க, பொரியிலேயே உப்பு இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பொரியை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறிட்டு காமிக்கிறேங்க. நல்லா கிளறிட்டேங்க. திரும்ப அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வறுத்துக்கலாங்க. இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி உடையணுங்க. சூடு ஆறுன உடனே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு தாங்குங்க. எப்போ வேணுமோ இதை கொஞ்சம் எடுத்து இதோட பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாங்க.
போதுங்க. காரப்பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.